Limra viewers, subscribers அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட நாளைக்கு பிறகு இன்றைக்கி வந்து நம்ம current Updation பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறது முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு முழு வீடியோவையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம வந்து சனிக்கிழமை ஈவினிங், ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கும் ப்ரோக்ராம் இருக்கும், ஃபங்க்ஷன் இருக்கனால ஈவினிங்கே நம்ம வீடியோ எடுத்துட்டோம். இன்ஷால்லா வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோவையும் பாருங்கள். இந்த செக்ஷன் வந்து ஆல்ரெடி நம்ம கத்திரிக்காய்க்காக விட்டுருந்தோம். ஸோ கத்திரிக்காய்க்கு பதிலாக உளுந்து போட்டாச்சு, மழைக்கு நல்லா வருவாங்க அப்படின்ட்டு. அடுத்து கோழிங்க வந்து அடையிற நேரம் வந்துருச்சு. ஸோ அதனால் ஐயா கூண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. கோழிங்களும் அடைய போகுதுங்க. நாட்டு கோழிங்க ஒரு லிமிட்டடாக இருக்குது, வீட்டுக்கு தேவையான அளவுக்கு. பழக்கன்றுங்க இப்போ தான் எல்லாம் பூ வைக்கிதுங்க. பூ வச்சு இனிமேல் தான் காய்கள் வரும். இப்போ தான் அந்த ஸ்ட்ராபெரி அது பறித்தோம், அது லாஸ்ட்டாக வீடியோவில் காட்டுறேன். பழக்கன்றுங்களை ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்து மெயினான கான்செப்ட்டு நம்ம அந்த சாப்டருக்குள்ளே போக போகிறோம் இன்ஷால்லா. கொட்டாயை தாண்டிக்கிறேன் இன்ஷால்லா. நம்ம இந்த கொட்டாயை தான் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண வீடியோ. இதுதான் நம்ம கட்டுத்தர போட்டிருக்கோம். கருமரம் நிற்கிறான், ஒத்த கன்று, இது எல்லாமே கோங்கு, மண்டை கருப்பு, இவன் ஒரு மண்டை கருப்பு, எல்லாம் சாப்பிட்டு இப்படி ஜம்முன்னு படுத்துருக்காங்க. குறும்பை, அணில், இவன் ஒரு மண்டை கருப்பு, சுத்த கருப்பு. இது இன்ஷால்லா விலை பேசிகிட்டு இருக்காங்க மதுரையில் ஒரு அண்ணனுக்கு. ஆனால் நம்ம கொடுக்குற மாதிரி ஐடியாவில் இல்லை. இவங்க ஒரு கண் கருப்பு கோங்கு. அப்படியே உள்ளே போயிடுவோம். அப்புறம் குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க எல்லாம் அந்த மலையில் எல்லாம் நச நசன்னு ஆயிடுச்சு. குட்டிங்களை அப்படியே ஓரலாக காமிக்கிறேன். தனித்தனி ஃபோட்டோ வேணாலும் வாங்கிக்கலாம், வீடியோ வேணாலும் வாங்கிக்கலாம். கோங்கு, பல் போடாத கோங்கு, செவலை நல்ல சைஸில் இருக்கான். ஒரு கும்பு உருவுற தரத்தில் இருக்காப்புல. வளர்ப்பு குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்களும் இருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு நாள் இல்லை தெறிக்கிறாங்க பயலுக, கிட்டே நெருங்க முடிய மாட்டேங்குது. மான் பாய்ச்சல் மாதிரி பாயிறாங்க எல்லோரும். சலா 2-3 கோங்கு கட்ட வேண்டியது இருக்குது, அதை கட்டணும். அடுத்து தீவன செக்ஷனுக்கு அப்படியே போவோம். நம்ம கட்டுத்தர எப்படி இருக்குன்னு இன்ஷால்லா பார்த்துட்டு கால் பண்ணி சொன்னாலும் சரி, இல்லை கமெண்ட் பண்ணாலும் சரி. சிம்பிளான கட்டுத்தர போட்டிருக்கோம். ஃப்யூச்சரில் பெருசாக பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அது இங்கே கிடையாது, பின்னாடி ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்தையும் வீடியோவில் சொல்லியிருப்பேன்.
தென்னம்பிள்ளையில் சோத்து கத்தாழை வச்சுருக்கோம், வண்டு கிண்டு வராமல் இருக்கிறதுக்கு. அது சின்னதில் வச்சது, வச்சு பெருசே ஆயிடுச்சு. உங்கள் வீட்டுங்களில் இல்லை தோட்டத்தில் பண்ணையில் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ஆல்ரெடி சொன்னது தான், 800 தென்னை பிள்ளைங்க. அது இப்போதைக்கு செக்ஷன் கிடையாது. மழைக்கு அதுவும் நல்லா புல் மண்டிட்டாங்க. ஆடு மேய்கிறதுக்கு நல்லா புல் வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் புல்லுங்கள்லாம். அது போக நம்மள்ட்ட தீவனமும் அதிகமாகவே இருக்குது. பாருங்க, தூங்க முஞ்சி வராமல் பாருங்கள். ஸ்லான் தூங்க முஞ்சி இன்றைக்கி தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கான். நம்மள்ட்ட சாப்பிட்டனால இன்றைக்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கான் ஆள். ஜிஞ்சுவா பில்லு ஆடுங்களுக்கு மாடுங்களுக்கு போட்டது ஆல்ரெடி பழைய வீடியோலையும் போட்டிருப்பேன். நல்லா வந்துடுச்சு. ஒரு சைடை அறுக்கவும் செஞ்சாச்சு, அறுத்து ஆடுங்களுக்கு போடவும் செஞ்சாச்சு. ஜிஞ்சுவாக்கு இடையில கோரையும் நிறையா வந்துருச்சு இந்த மழைக்கு. ஸோ அதை வந்து இனிமேல் தான் ஆள் விட்டு அந்த கோரையை மட்டும் அறுக்கும் போது சேர்த்து அறுக்கணும்னு சொல்லணும். பாருங்கள், இடையில இடையில தெரியும் பூண்டு செடியெல்லாம் நிறையா வந்துருச்சு. அடுத்து சூப்பர் நேப்பியர், அதுவும் ஆல்ரெடி உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன். இன்ஷா அல்லாஹ் அதுவும் நல்லா மணமலன்னு வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணை பாதுகாப்புக்காக சோலார் கடைசி வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். சோலார் பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் அந்த 3 ஏக்கர்லேருந்து இந்த 3 7 ஏக்கர் மொத்தம் 10 ஏக்கர் போட்டிருக்கோம். அப்படியே காட்டுறேன் பாருங்கள். எங்கிட்ட லாஸ்ட் வரைக்கும் தெரியுதா 3 ஏக்கருக்கு? அப்படியே பாருங்கள். அப்படியே இந்த 7 ஏக்கருக்கும் போட்டிருக்கோம் நம்ம. மொத்தம் 10 ஏக்கருக்கு சோலார் போட்டாச்சு. மழைனால கொஞ்சம் டல்லாக இருக்குது, மற்றபடி வெயில் காலத்தில் எல்லாம் பளிச்சுன்னு அடிப்பாப்புல. தீவன செக்ஷன் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள்ட்ட நிறையா காமிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறமும் எடுத்தோம்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதனால் தீவன செக்ஷன் வேண்டாம் அந்த திருப்பு. தீவனம் ஆல்ரெடி பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பர் நேப்பியர், அதே மாதிரி தான் உள்ளேயும் இருக்குது. அகத்தி, வேலி மசாலு, சவுண்டலு எல்லாமே இன்ஷால்லா மலை மலைன்னு வந்துருச்சு. இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கலான்ட்டு பிளான் பண்ணிட்டேன். வேலையாட்களும் இருக்காங்க, மழை தனியாக இருக்குது. அதனால் பண்ணையில் உள்ள பிராணிகளை கவனமாக பார்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு பதிவில் மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பான அனீஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.